இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தாங்க தேடிட்டு இருந்திருப்பீங்க. நெக் பேட்டர்ன் ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜர்தோஷி ஒர்க் அந்த மாதிரி பண்ணியிருப்பாங்க. இது வந்து 2 பீஸ் செட்டு. உங்களுக்கு வந்து பேண்ட்டும் அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃப் டாப்ஸ் மாதிரி வந்துடும். சீரியஸ்லி வேறு லெவலில் இருக்குது. இப்போ பார்க்கறதுலாம் வந்து பார்த்தீங்கன்னா நெக் பேட்டர்ன் வந்துட்டு சீரியஸ்லி ரொம்ப சூப்பராக இருக்குது. அண்ட் இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா 2 பீஸு. உங்களுக்கு வந்து பெரிய நல்ல ஸ்கர்ட் வந்துடும், மேலே வந்து டாப்ஸ் வந்துடும். அண்ட் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கலர் ஆப்ஷன்ஸுமே இருக்குது. ஒவ்வொரு கலர்ஸும் செம்மையான கலர்ஸுங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த ஷாப்பை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அண்ட் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிளாத்தே வந்துட்டு சீரியஸ்லி கிளாத்காகவே நம்ம எடுப்போம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஃப்ளாரல் டிசைன்ஸ் போட்டிருக்கக்கூடிய வித் ஷாலோட வரக்கூடிய சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். அண்ட் இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நெக் பேட்டர்ன் வந்து டிஃப்ரெண்ட்டான நெக் பேட்டர்ன், நெக் பேட்டர்னுக்காகவே நம்ம எடுப்போம். அண்ட் இதெல்லாம் பிளாக் அண்ட் காம்பினேஷனில் சூப்பராக இருக்கு பாருங்கள். வேறு லெவலில் இருக்குது கலெக்ஷன்ஸு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Gayu Madurai Shopping. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மதுரையில் இருக்கக்கூடிய விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய Maha Ambe Textile தான் இந்த வீடியோ பார்க்க போகிறீங்க. எக்ஸ்க்ளூசிவாக உங்களுக்கு வந்து கல்கட்டா ஐட்டம்ங்க. அதாவது கல்கட்டா போனால் கூட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சூப்பரான ஒரு ஐட்டம்ஸ் வாங்க முடியாது. அந்த மாதிரி வேறு லெவலில் இருக்கக்கூடிய குர்த்திஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். எல்லாமே நல்ல குவாலிட்டியான அண்ட் ஃபேன்சியான குர்த்திஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அண்ட் இந்த வீடியோவில் சொல்லியிருக்க ப்ரைஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிங்கிள் பீஸோட ப்ரைஸ் தான் சொல்லியிருக்காங்க. ஹோல்சேலில் நீங்கள் வாங்கணும் அப்படின்னாலுமே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அண்ட் சூப்பரான குர்த்திஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் எடுத்ததுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜார்ஜெட் ஃபேப்ரிக்கில் அந்த ஸ்ட்ரிங் கிளாத் மாதிரி இருக்கும்ல, அந்த ஸ்ப்ரிங் டைப்பில் அந்த ஃப்ரில் வச்சு, ஸோ அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஃபேன்சியான ஒரு குர்த்திஸ் தான் வித் நமக்கு ஹிப் பெல்ட்டோட கொடுக்குறாங்க. இதோட ப்ரைஸ் வந்து 780 ருபீஸ். இதுலேயுமே உங்களுக்கு வந்து கலர் ஆப்ஷன்ஸுமே இருக்குது. ஒரு மல்டி கலர்ஸ் பேட்டர்ன்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது 690 ருபீஸுங்க. இந்த க்ரீன் கலர் இருக்கு இல்லையா, இதுலேயுமே கலர் ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு இருக்குது. கீழே ஃபுல்லாமே டிசைன் வந்துடும். இந்த ஃபோட்டோவில் இருக்கிற மாதிரியான அவுட்லுக்கில் தான் இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து 690 ரூபாங்க. அதில் உள்ள கலர்ஸ் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. தொடர்ந்து சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா நெக் பேட்டர்ன் ஃபுல்லாமே இந்த மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க் வச்சு வருதுங்க. அண்ட் இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 770 ரூபா. நெக் பேட்டர்னில் வந்து பார்த்தீங்கன்னா full and full embroidery work வச்சு வருது. அண்ட் அதில் உள்ள கலர்ஸ் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு. அண்ட் சைஸஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து XXL size வரைக்குமே இருக்குது. அண்ட் சூப்பரான ஒரு கலெக்ஷன் இப்போ நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒயிட் அண்ட் பிளாக் கலர் காம்பினேஷனில் உள்ளது பார்த்துட்டு இருக்கீங்க. அண்ட் மேலே வந்து பார்த்தீங்கன்னா பிளாக்கும் கீழே வந்து ஒயிட்டும் அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வெஸ்டர்ன் லுக்கில் கொடுத்துருப்பாங்க. இன்னொரு பீஸ் ஓப்பன் பண்ணுவாங்க, மேலே ஒயிட்டும் கீழே பிளாக் கலர் காம்பினேஷன்லேயும் கொடுத்துருப்பாங்க. அண்ட் இதோட ப்ரைஸ் வந்து 670 ருபீஸ் மட்டும்தாங்க. பார்க்கறதுக்கு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெஸ்டர்ன் ஸ்டைல் லுக்லேயே இருக்கும். அண்ட் இதுக்கு வந்து ஒரு ஹிப் பெல்ட் கூட கொடுத்துட்றாங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸுங்க இது எல்லாமே. அண்ட் இந்த மாதிரி தொடர்ந்து நிறைய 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 கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆஃபீஸ் கோயிங் கூட போட்டு போகிறதுக்கு நல்ல ஒரு நீட்டான ஒரு லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு குர்த்திஸ் கலெக்ஷன்ஸ் தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்துட்டு ஒரு எல்லோ கலர் நெக் பேட்டர்ன் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி full and full embroidery work, அதாவது அந்த மிரர் அண்ட் வந்து ஸ்லீவ் ஃபுல்லாமே எம்ப்ராய்டரி ஒர்க் அந்த மாதிரி பண்ணியிருப்பாங்க. இதோட அவுட்லுக் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது. இது வந்து நல்ல ஒரு ஜார்ஜெட் ஃபேப்ரிக் இது. அண்ட் இதில் கலர் ஆப்ஷன்ஸுமே உங்களுக்கு இருக்குது.
அண்ட் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒவ்வொரு இதுலேயுமே 3 to 4 colours வரைக்குமே கிடைக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் கலரில் தான் பார்த்துட்ருக்கீங்க. அண்ட் இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 780 ருபீஸ் மட்டும்தாங்க. அண்ட் இதுக்கு வந்துட்டு ஹிப்பில் வந்துட்டு இந்த மாதிரி பெரிய பெல்ட் கூட கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸில் வந்து பார்த்தீங்கன்னா 780 ருபீஸ் மட்டும் தான் கொடுக்குறாங்க. அண்ட் இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு 3 கலர்ஸ் வந்து இருக்குது. 780 ருபீஸ்க்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. அண்ட் இந்த கலர்லாம் பர்சனலி எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. அண்ட் இந்த கலருக்காகவே வந்துட்டு சில பேர் எடுப்பாங்கங்க. அது அவ்வளோ அழகான ஒரு கலருமே கூட, நல்ல ஒரு நவாப்பழ கலர். அதுலேயுமே உங்களுக்கு வந்து கலர் ஆப்ஷன்ஸ் வந்து கொடுக்குறாங்க பாருங்கள். நல்ல ஒரு பியூரான ஒரு ரேயான் ஃபேப்ரிக். அண்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கல்கட்டா ஐட்டம். நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஃபேப்ரிக் இது. அண்ட் இப்போ நம்ம பார்க்குறது மல்டி கலர்ஸில் இருக்கிறது பார்க்குறீங்க. அண்ட் இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜஸ்ட் 1020 ருபீஸ் மட்டும்தாங்க. இது லுக் வைஸ் நான் வீடியோ எடுக்கும்போது எப்படி இருந்துச்சு தெரியுமா? நல்ல ஒரு ஷைனிங்கான ஒரு சாஃப்ட்ரியான ஒரு கிளாத்தாகவே இருந்துச்சு. எனக்கு பர்சனலி அது ரொம்ப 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 பிடிச்சிருந்துச்சி. அண்ட் இது வந்து வித் ஷாலோட வருது. 1020 ரூபாங்க இதோட ப்ரைஸு. ஷால்லாம் வந்து பாருங்களேன், அந்த ஓரத்தில் ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து அந்த லேஸ் மாதிரி வச்சு அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இந்த க்ரீன் கலர் பார்க்குறீங்க இல்லையா, இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 600 ரூபாங்க. நெக் பேட்டர்னில் வந்து எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அண்ட் இதுலேயுமே கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. மேக்ஸிமம் சைஸஸ் வந்து இந்த வீடியோ ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து XXL size வரைக்குமே இருக்குது. உங்களுக்கு வந்து L to XXL size வரைக்குமே உங்களுக்கு இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ப்ளூ கலரில் ஓப்பன் பண்ணுறோம்ல, இது வந்து நமக்கு ஷால் அந்த அட்டாச்சு அந்த ஷால் இப்போ இதுதான் ட்ரெண்ட். இந்த மாதிரி ஷால் அட்டாச்சோடு வர்றது ட்ரெண்டு. அது மட்டும் கிடையாது, உங்களுக்கு வந்து ஹிப் பெல்ட்டோடையே கொடுத்துட்றாங்க. அண்ட் இதோட ப்ரைஸ் வந்து 1410 ரூபாய். இதுலேயுமே கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. அந்த கலர் ஆப்ஷன்ஸ் எல்லாமே இப்போ உங்களுக்கு காமிச்சிட்ருக்காங்க. அண்ட் அடுத்து தொடர்ந்து சூப்பரான ஒரு குர்த்திஸுங்க இது. இது எவர் கிரீன் டிசைன், நிறைய நாள் ஆச்சு இந்த டிசைன் வந்து. அண்ட் இன்னுமே இந்த டிசைன் வந்து ஓல்டு ஆகவே இல்லை. அந்தளவு வந்து ஒரு ஃபாஸ்ட் மூவ் இருக்கக்கூடிய ஒரு கலர் ஆப்ஷன்ஸுமே கூட. அண்ட் இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 690 ருபீஸ் மட்டும்தான். அண்ட் இதோட ஃபேப்ரிக் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அண்ட் வந்து ஒரு சில கலர்ஸுமே உங்களுக்கு காமிக்கிறாங்க பாருங்கள். அடுத்து நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா டபுள் கலர். கீழே வந்துட்டு நல்ல டார்க் கலரும், மேலே வந்துட்டு ஒயிட் பேஸில் கீழே என்ன கலர் இருக்கோ அதை வந்துட்டு அப்படியே வந்து டிசைன் பண்ணியிருப்பாங்க. அண்ட் இதில் என்ன ஒரு ப்ளஸ்ன்னு கேட்டிங்கன்னா இதோட ஹிப் பெல்ட்டுங்க. இப்போ ஹிப் பெல்ட் காமிப்பாங்க பாருங்கள், சூப்பராக இருக்கும். அண்ட் இதில் உள்ள கலர் ஆப்ஷன்ஸ் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அண்ட் இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 730 ரூபாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஹிப் பெல்ட்டோட வந்துடும். அண்ட் நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பிளாக் கலரில் பார்த்துட்ருக்கோங்க. அண்ட் இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 720 ரூபா. நமக்கு வித் ஷாலோட வந்துடும்.
ஒரே கலர் தான். இதில் வந்து வேறு கலர்ஸ் வந்து கிடையாது. இது வந்து ஒரே கலர்ஸ் தான். அடுத்து நம்ம பார்க்குறது ஜார்ஜெட் ஃபேப்ரிக்கில் கீழே ஃபுல்லாமே வந்துட்டு ப்ளைனாகவும் மேலே வந்துட்டு நெக்கும் அண்ட் ஸ்லீவ் ஃபுல்லாமே இந்த மாதிரி கிராண்டான ஒரு ஒர்க் வந்துருங்க. இந்த இதோட ப்ரைஸ் வந்து 780 ரூபாய், 780 ருபீஸ்ங்க. இதில் உள்ள கலர் ஆப்ஷன்ஸுமே இப்போ உங்களுக்கு காமிச்சிட்ருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது Alia cut pattern. Alia cut pattern இதோட ப்ரைஸ் வந்து 860 ருபீஸ் மட்டும்தான். நல்ல ஒரு பியூர்லியான ஒரு ரேயான் ஃபேப்ரிக்கில் மேட் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸுமே கூட. அண்ட் இது வந்து சிங்கிள் கலர்ஸ் மட்டும்தான். அடுத்து ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம காமிக்க போகிறோம். ஆலியா கட் அப்படிங்கிறது எவர் கிரீன் டிசைன் இல்லையா? ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் காமிக்க போகிறோம்னு சொன்னேன்ல, அதுதாங்க இந்த கலெக்ஷன்ஸு. அண்ட் இது வந்து பிளாக் கலர். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 850 ருபீஸ். நெக் பேட்டர்ன் ஃபுல்லாமே இந்த மாதிரியான கிராண்டான ஒரு ஒர்க் பண்ணியிருக்காங்க. மிரர் அண்ட் வந்து த்ரெடட் ஒர்க் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் இதோட அவுட்லுக் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். அண்ட் இதில் உள்ள கலர் ஆப்ஷன்ஸ் தான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்காங்க பாருங்கள். மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து எல்லாத்துலேயுமே 3 to 4 colours வரைக்குமே அவைலபிளில் இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற இந்த கலர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 சூப்பரான ஒரு கலர். பர்சனலி நேரில் பார்க்கும்போது அந்த கலர் ரொம்ப அழகாக இருந்தது. அண்ட் இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா லைட்டான ஒரு பிங்க் கலர் பார்க்குறீங்க. நல்ல ஒரு ஜார்ஜெட் ஃபேப்ரிக்கில் நெக் பேட்டர்ன் வந்துட்டு நல்ல நீட்டான ஒரு ஒர்க் இருக்குது. ஸ்லீவ் வந்து பார்த்திங்கன்னா ப்ளைனாக கொடுத்துட்டு ஸ்லீவோட எண்ட்லேயுமே இந்த மாதிரி வந்துட்டு டிசைன் பண்ணியிருக்காங்க. அண்ட் பேக் நெக்குமே உங்களுக்கு வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. அண்ட் இதில் உள்ள கலர்ஸ் எல்லாமே காமிப்பாங்க. இதோட அவுட்லுக் இப்படி தான் இருக்கும். கலர்ஸ் காமிக்கிற 4 கலர்ஸுமே ரொம்ப சூப்பரான ஒரு கலர்ஸ். அண்ட் இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 920 ருபீஸ். அண்ட் இப்போ காமிக்கிறது பர்சனலி நேரில் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப இம்ப்ரெஸ் ஆன ஒரு கலெக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்வேன். கீழே வந்து ஸ்கர்ட்டும் மேலே வந்து டாப்ஸும் வந்துடுது. அண்ட் இந்த 2 பீஸோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 1080 ருபீஸ். அண்ட் குவாலிட்டி வைஸ் சும்மா வேறு லெவலில் இருந்துச்சு, ரொம்ப அழகாக இருந்தது. அண்ட் இதில் உள்ள கலர்ஸ் தான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறாங்க பாருங்கள். இதில் உள்ள கலர்ஸ் அட்டி தூள் கலெக்ஷன்ஸ் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவு இதோட கலர் ஆப்ஷன்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. மறக்காமல் இந்த கலெக்ஷனை மிஸ் பண்ணாமல் பை பண்ணி பாருங்கள். அண்ட் அடுத்து பார்க்குறது இது வந்து கோட்டு. நமக்கு வந்து கொஞ்சம் லாங் கோட்டாட்டம் வந்துடும். அண்ட் இதோட ப்ரைஸ் வந்து 1151 ரூபாங்க. இதோட ப்ரைஸ் வந்து 1151 ரூபா. அண்ட் இதோட நெக்கில் வந்துட்டு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஸ்ப்ரிங் டைப்பில் வந்துட்டு கிளாத் கொடுத்துருப்பாங்க. நமக்கு வந்து லாங்கான ஒரு ஓவர் கோட் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த over coat full and full designs. And இதில் உள்ள கலர் ஆப்ஷன்ஸ் இப்போ உங்களுக்கு காமிச்சிட்ருக்காங்க பாருங்கள். எல்லா கலர் ஆப்ஷன்ஸுமே ரொம்ப சூப்பரான கலர் ஆப்ஷன்ஸ். டாப்ஸ் என்ன கலரோ சேம் கலரில் தான் நமக்கு ஓவர் கோட்டும் வருது. அண்ட் இப்போ பார்க்குறது சீரியஸ்லி I am impressed இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்து. ஒயிட் கலரில் காமிக்கக்கூடிய இந்த கலெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா 1170 ரூபாங்க. உங்களுக்கு வந்து அந்த பைஜாமா டைப்பில் அந்த சிகரெட் பேண்ட் சம்திங் அந்த டைப்பில் வந்துட்டு பேண்ட் வந்துடுது. நமக்கு வந்து ஒரு ஷார்ட் டாப்ஸ் மாதிரி வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு டாப்ஸ் வந்துடுது. And neck part and full and full செம்ம ஒர்க்கு.
இதில் உள்ள கலர் ஆப்ஷன்ஸ் காமிக்கிறாங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது வந்து பார்த்திங்கன்னா, இது வந்து நியூவாக வந்திருக்கக்கூடிய ஒரு புது துணி அப்படின்னு சொன்னாங்க. அதாவது நல்ல ஒரு ஆர்கன்ஸாவும் இல்லாமல், ஆர்கன்ஸா இல்லைன்னு சொல்ல முடியாது, அந்தளவு நல்ல ஷைனிங்கான அண்ட் வந்து நல்ல சாஃப்டியான ஒரு கிளாத்தில் இருக்கக்கூடிய ஒரு இதுதான். ரொம்ப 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 அழகாக இருக்குது இது. செம்மையாக இருக்குது இந்த கலெக்ஷன்ஸு. பர்ஸ்னலி எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்துச்சி. அண்ட் இதோட நெக் பேட்டர்ன் ஆல்சோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அண்ட் நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா 860 ருபீஸுங்க இது. அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து வித் ஷாலோட வந்துடுது. அண்ட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஷாலோட வர்றது தான் ரொம்ப ரொம்ப ட்ரெண்டியாக போயிட்டுருக்கு. அண்ட் இதோட நெக் பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா டோட்லி டிஃப்ரெண்ட். அண்ட் வந்து லுக் லைக் சினி ஆக்டர்ஸ்லாம் வந்துட்டு ஒரு சிலர் வந்து சீரியஸில் வந்து நான் போட்டு வரதை இந்த மாதிரியான குர்த்திஸ் நான் பார்த்துருக்கேன். இதோட ஃப்ரண்ட் நெக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். 1250 ரூபாய்க்கு செம்மையாக இருக்குது. அண்ட் இதோட அவுட்லுக் இப்படி தான் இருக்கும். அண்ட் இதில் உள்ள கலர் ஆப்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு காமிக்கிறாங்க பாருங்கள். இது வந்து ஆக்சுவலி உங்களுக்கு வந்து இதோட பேண்ட்டு, ஷால் இந்த மாதிரி 3 பீஸ் செட்டாகவே உங்களுக்கு வந்துடும். சூப்பராக இருக்குல்ல? அண்ட் இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1250 ரூபாய். அந்தந்த இதுக்கேற்ற மாதிரியான உங்களுக்கு வந்து பேண்ட் ஷால் வந்துடும். அண்ட் இப்போ பார்க்குறது வந்து பிளாக் கலர். இதோட ஹிப் பெல்ட் தாங்க இதோட ஹைலைட் அப்படின்னே சொல்லுவேன். உங்களுக்கு வந்து ஹிப் பெல்ட் வந்து அந்த வெஸ்டர்ன் லுக் இருக்கும்ல, அதே மாதிரியான வெஸ்டர்ன் லுக்கில் கொடுத்துருப்பாங்க. அண்ட் இதில் உள்ள கலர் ஆப்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு காமிச்சிட்ருக்காங்க. இதை கூர்ந்து கவனிச்சிங்கன்னா தான் தெரியும். இந்த குர்த்திஸில் வந்து பார்த்திங்கன்னா அந்த டிசைனில் அந்த லைன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சில்வர் லைன்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்டைலில் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறீங்க. இந்த ப்ரௌன் ஷீட் கலெக்ஷன்ஸே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இதோட ப்ரைஸ் வந்து 1130 ரூபாய் மட்டும்தான். அண்ட் இது வந்து நமக்கு வந்து 2 பீஸ் செட்டு. மேலே வந்து ஷார்ட் டாப்ஸ் மாதிரியும் ஃபேன்சியாக, கீழே வந்துட்டு இந்த மாதிரி பேண்ட்டாகவும் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதில் உள்ள கலர் ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு காமிக்கிறாங்க பாருங்கள். எல்லா கலர்ஸுமே ரொம்ப சூப்பரான ஒரு கலர்ஸுமே கூட. அண்ட் இந்த மாதிரியான க்ரீன் கலர் இதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஷால் டைப் இந்த மாதிரிலாம் பார்த்துருப்போம். ஸோ இது வந்து சிம்பிளாக நீட்டான ஒரு லுக் இருக்கக்கூடிய ஒரு ஷால் டைப்புமே கூட. இது வந்து நல்ல ஒரு ஜார்ஜெட் ஃபேப்ரிக். அதில் உள்ள கலர்ஸ் எல்லாமே காமிச்சிட்ருக்காங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹிப் பெல்ட் வந்துடும். நல்ல ஒரு ஃபேன்சியான ஒரு குர்த்திஸ் தேடிட்டுருக்கீங்க, ஸ்டைலிஷாக இருக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா மஸ்ட்டாக விசிட் பண்ணக்கூடிய பிளேஸ் மகாம்பே. அண்ட் இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இதோட ப்ரைஸ் வந்து 570 ரூபாங்க. அண்ட் கீழே ஃபுல்லாமே அந்த ஸ்ப்ரிங் டைப்பில் ஜார்ஜெட் ஃபேப்ரிக்கில் அண்ட் நெக் பேட்டர்ன் வந்துட்டு இந்த மாதிரி ஃப்ரில் ஃப்ரில்லாக கொடுத்துருப்பாங்க, பேர்ல் ஒர்க்லாம் வச்சு. அண்ட் இப்போ பார்க்குறது நல்ல ஒரு ராணி பிங்க்கில் பார்க்குறீங்க. இதோட ப்ரைஸ் வந்து 1600 ரூபாய் மட்டும்தான்.
உங்களுக்கு ஒரு சைட் ஃபுல்லாமே பேர்ல் ஒர்க், ஜர்தோஷி ஒர்க் அந்த மாதிரி பண்ணியிருப்பாங்க. அண்ட் வந்து ஷால் மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஒர்க் பண்ணியிருப்பாங்க. 1600 ருபீஸ். இதோட அவுட்லுக் வந்து இப்படி தான் இருக்கும். அண்ட் இதுலேயுமே வந்து கலர் ஆப்ஷன்ஸ் வந்து கொடுக்குறாங்க பாருங்கள். எல்லா டிசைன்ஸ்லேயுமே maximum of colours 3 to 4 colours வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. அண்ட் இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா 700 ருபீஸ்ங்க. இந்த க்ரீன் கலரோடது. கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டபுள் கலர்லேயும் இதோட அவுட்லுக் இப்படி தான் இருக்கும். மேலே வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் கலர்லேயும், அதாவது சம் டார்க் கலர்லேயும் கொடுக்குறாங்க. அண்ட் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டோட்லி டிஃப்ரெண்ட்டான ஒரு கலெக்ஷன்ஸ் அப்படின்னே சொல்லலாம். இதோட ப்ரைஸ் வந்து 1180 ரூபாய் மட்டும்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலி ஒரு 3 பீஸ் செட் இது. பேண்ட் அண்ட் ஷாலோடையே வந்துடும் நமக்கு. இந்த மாதிரி சூப்பரான கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னா மஸ்ட்டாக நீங்கள் வந்து மகாம்பி டெக்ஸ்டைலில் விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ காமிக்கிறது எல்லாமே அதில் உள்ள கலர்ஸ் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. எல்லா கலர்ஸுமே நமக்கு வந்து ரேடியம் கலர்ஸ் மிக்ஸ் ஆகி இருக்கனால இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரொம்பவே பிரைட்டாக காமிக்கும். அண்ட் இது வந்து டோட்லி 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 லைட்டான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கலெக்ஷன்ஸ் அப்படின்னே சொல்லலாம். பார்த்ததுமே எல்லாருக்கும் பிடிக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸுமே கூட. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இதோட ப்ரைஸ்மே உங்களுக்கு வந்துட்டு 570 ருபீஸ். அண்ட் இதுக்கு முன்னாடி காமிச்சதை விட ஃபேப்ரிக் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும். ஸோ ப்ரைஸ் வந்துட்டு பார்த்திங்கன்னா அதே ப்ரைஸ் தான், 570 ரூபாய் மட்டும்தாங்க. அண்ட் தொடர்ந்து சூப்பரான கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். அண்ட் இப்போ பார்க்குற கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவலில் இருக்குங்க இதோட கலெக்ஷன்ஸு. 1020 ரூபாங்க இதோட ப்ரைஸு. இது வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலி நமக்கு வந்து 2 பீஸ் செட் நமக்கு வந்து வித் ஷாலோட வந்துடும். அண்ட் இந்த ராணி பிங்க், வாவ், செம்மையான ஒரு கலருங்க, சூப்பராக இருக்குங்க இது. 1020 ருபீஸ்க்கு நமக்கு வந்து வித் ஷாலோட வந்துடும். ஷால் வந்து பார்த்திங்கன்னா நல்ல சூப்பரான ஒரு ஷாலாவுமே கொடுத்துருப்பாங்க. அண்ட் ஓப்பன் பண்ணக்கூடிய எல்லா கலர்ஸுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். வாவ், இந்த பாட்டில் க்ரீன் அண்ட் இந்த கலர்ஸ் எல்லாமே வாவ் சூப்பராக இருக்குல்ல, செம்மையாக இருக்குது பாருங்களேன். அண்ட் இப்போ ஷாலை வந்துட்டு ஓப்பன் பண்ணி காமிப்பாங்க பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். அண்ட் இதை வியர் பண்ணிங்கன்னா இதே மாதிரியான அவுட்லுக்கில் தான் இருப்பீங்க. அண்ட் இதோட ஷால் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் இப்போது இந்த மாதிரியான ஷால் வருதா ரொம்ப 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 ட்ரெண்டியாக போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஷாலுமே கூட. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் பேஸில் இருக்கக்கூடியதான். இது வந்துட்டு ஒரு கோட் மாடல் இது, அதாவது லாங் கோட் மாதிரி நமக்கு வந்துடும். அண்டு இதுக்கு வந்துட்டு ஹிப்பில் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு வெஸ்டர்ன் லுக்கில் இருக்கிறதுக்காக உங்களுக்கு வந்து ஒரு பெல்ட் கூட கொடுத்துருக்காங்க. அண்ட் இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 860 ரூபாங்க. ஸோ நம்ம கோட்டோட கலர் தான் மாறி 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 வரும். அந்த white and green, white and purple அந்த மாதிரி வரும். அண்ட் இப்போ பார்க்குறதுமே நமக்கு லாங் கோட் தான், பிளாக் கலரில் உள்ளே பார்க்குறீங்க. அண்ட் வெளியில் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் பேஸில் வந்துட்டு நமக்கு கோட் மாதிரி கொடுத்துருக்காங்க. நாட் பண்ணிக்கிறதுக்கு நமக்கு வந்து ஒரு சின்ன ரோப் மாதிரியும் கொடுத்துருக்காங்க. ஸோ இது பார்க்குறத விட வியர் பண்ணக்கப்புறம் இதோட அவுட்லுக் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
செம்மையாக இருக்குல்ல. இந்த கலெக்ஷன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸல் சைஸில் உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. அண்ட் இதோட கோட் கலர்ஸ் எல்லாமே தான் இப்போ உங்களுக்கு காமிச்சிட்ருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 870 ரூபாங்க. இதோட ப்ரைஸ் வந்து 870 ரூபா. நமக்கு வந்து வித் ஷாலோட 2 பீஸ் செட் கலெக்ஷன்ஸாக வந்துடுது. இது வந்து சிங்கிள் கலர் மட்டும்தான், வேறு கலர் ஆப்ஷன்ஸ் கிடையாது. இது வந்து சிங்கிள் கலர் மட்டும்தான். அண்ட் நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லி ஒர்க் நெக் பேட்டர்ன் ஆகட்டும், மேலேருந்து கீழே வரைக்கும் பாருங்களேன், ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்து ஒர்க் தான். அண்ட் இதோட ப்ரைஸ் வந்து 920 ருபீஸ் மட்டும்தாங்க. இதில் உள்ள கலர் ஆப்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறாங்க பாருங்கள். ராணி பிங்க் இருக்குது, மொதல் பார்த்தது நல்ல ஒரு லெமன் எல்லோ. அண்ட் இந்த கலருமே ரொம்ப சூப்பரான கலர். அதாங்க 3 to 4 colours வரைக்கும் எல்லா கலெக்ஷன்ஸுமே அவைலபிள் இருக்கும். அண்ட் 4 கலர்ஸுமே நமக்கு வந்து செலக்டிவான கலர்ஸ் மாதிரி ரொம்ப சூப்பரான ஒரு கலர்ஸாகவுமே இருக்கும். அண்ட் இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா 860 ருபீஸுங்க. இதுவுமே நல்ல ஒரு ஃபேப்ரிக் வந்து நல்ல ஒரு சாஃப்டியான ஒரு ஃபேப்ரிக்காகவே இருந்தது. அண்ட் இதில் உள்ள கலர் ஆப்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு காமிச்சிட்ருக்காங்க. 860 ருபீஸ்க்கு சும்மா வேறு லெவலில் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் Maha Ambe Textile இருக்கக்கூடிய சூப்பரான கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. Maha Ambe Textile எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா மதுரை விளக்கு தூணில் தாங்க இருக்குது. மதுரை விளக்கு தூணில் இருக்கக்கூடிய சூப்பரான ஒரு ஷாப். நீங்கள் கல்கட்டா போகாமலே சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே, ஃபேன்சியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களால் Maha Ambe Textile வாங்க முடியும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா please like, share and comment. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அண்ட் Maha Ambe Textile இது வரைக்கும் முன்னாடி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களோட கலெக்ஷன்ஸ் அண்ட் குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிடுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends, thank you.